ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmitha Saravanan. இன்றைக்கி இந்த video வில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோப் காரில் நான் போனேன், அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். யோக நரசிம்மர் கோயிலுக்கு ரோப் கார் கிட்ட வந்தாச்சு. இதுதான் யோக நரசிம்மர் மலை. கடைங்களும் பக்கத்தில் இருக்குது, கொஞ்சம் கடை வச்சுருக்காங்க. நம்ம யோக நரசிம்மர் கோவில் பெரிய மலைக்கு எதிர்த்தாப்பில் யோக ஆஞ்சநேயர் மலை இருக்கும். இது சின்ன மலை. பெரிய மலைக்கு மட்டும்தான் ரோப் கார் இருக்குது, சின்ன மலைக்கு வந்து ரோப் கார் கிடையாது. சோளிங்கர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஷேர் ஆட்டோவில் வந்தோம்னா 30 ரூபா தான். ஷேர் ஆட்டோவில் வந்தோம்னா, ஆட்டோவில் வந்தோம்னா 100 ரூபா, 150 ரூபா கேட்பாங்க. ரோப் கார் வந்து 10 வருடத்துக்கு மேலேயே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. 2024 மார்ச் மாதம்தான் ஓப்பன் பண்ணாங்க ரோப் காரு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறையா மக்கள் வந்து இப்போ படிக்கட்டில் நடக்க முடியாதவங்கெல்லாம் இப்போ ரோப் கார் மூலியமாக நல்லா யோக நரசிம்மரை வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பூ, துளசி, கற்பூரம், ஊதுபத்தி எல்லாமே விற்கிறாங்க. தாமரை பூ அது மாதிரி எல்லாமே விற்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு கூட அப்படியே உள்ளே போய்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளே கட்டண சீட்டுன்னு இங்கே போட்டிருக்காங்க. ஆனால் டிக்கெட் வந்து இங்கே தரல, உள்ளவே டிக்கெட் தராங்களாம். உள்ளவே டிக்கெட் தராங்க. கூட்டம் கம்மியாக இருந்தால் டிக்கெட்டு உள்ளவே தராங்க போல் இருக்குது. அதிகமாக இருந்தாக்கா இங்கே தராங்களா எப்படின்னு தெரியல. ஆனால் எங்களுக்கு வந்து உள்ளவே தான் டிக்கெட் கொடுத்தாங்க. நான் 1 மணிக்கு போனதுனால 1 to 2 வந்து வெயிட்டிங்கில் இருந்தோம் ஓப்பன் பண்ணுற வரைக்கும். அதனால் அப்படியே உட்காண்ட்ருந்தோம். இங்கே இந்த ஹால்லேயே பாத்ரூம், டாய்லெட் எல்லாம் இங்கேயே இருக்குது, வசதி பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஹாலாக இருக்குது. ஒரு நாளைக்கு 1000 பேர் போகலாம், அவ்வளோதான் அனுமதி. ஒரு நாளைக்கு 1000 டிக்கெட். டைம் பார்த்தோம்னா காலையில் 7:45லேருந்து ஈவினிங் வந்து 3:30 வரைக்கும் டைம் போட்டிருக்காங்க. பாருங்கள், இங்கேயே டைம் போட்டிருக்காங்க. இப்போ வந்து உள்ளே வந்து விடுறாங்க. சரி, அப்படியே பேட்ச் பேட்சாக விட்டுட்ருக்காங்க. ஏன்னா ஒரு பெட்டிக்கு 16 பேர், அதனால் 16 பேரை அமுச்சிட்டு அப்படியே வெளியே நிற்க வைக்கிறாங்க. இது வந்து அந்த ரோப் கார்லேருந்து இறங்கி வராங்க ரிட்டனு. இப்போ உள்ளே வந்தாச்சு. இதுதான் அந்த ரோப் காரை வந்து சுற்றுற வீலு. இது மூலியமாக தான் நம்ம அந்த ரோப் கார் வந்து இயங்கிட்டுருக்கு. மேலேருந்து வந்துட்டுருக்கு பாருங்கள் ரோப் காரு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சரி, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு நான் பார்த்தேன். ஆனால் 4 நிமிஷத்தில் அப்படியே சல்லுன்னு போச்சுங்க. இப்போ ரங்கராட்டத்தில் சுற்றினோம்னா கூட ஒரு ஃபீல் ஆகும், மனசு ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கூட இல்லை, மைல்டாக இருக்குது. வயதானவர்கள் கூட பயப்படாத போகலாம், அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. டிக்கெட்டு பாருங்கள், ஒரு ஆளுக்கு வந்து போகிறதுக்கு 50 ரூபா, ரிட்டர்ன் வரத்துக்கு 50 ரூபா, மொத்தம் 100 ரூபா. போகிறதுக்கு 50, வரத்துக்கு 50. யோக நரசிம்மர் கோயிலில் வந்து 108 திவ்ய தேசத்தில் ஒன்று யோக நரசிம்மர் கோவில். கார்த்திகை மாதத்தில் வந்து யோக நரசிம்மர் வந்து கண் விழிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. ஆனால் கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே கூட்டம் எக்கச்சக்கமாக வருவாங்க. அதுவும் அந்த சண்டே டைமில் வந்து செம்ம கூட்டம் வருங்க. க்யூ ஃபுல்லாக நிற்கும். ஏன்னா அப்போ தான் நிறையா மக்கள் வருவாங்க. இப்போது ரோப் கார் போட்டதுனால மக்கள் அப்படியே வந்துட்டு போயிட்டுருக்காங்க.
ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரோப் கார் வந்துருச்சு. இப்போ அப்படியே மேலே ஏறி போக வேண்டியதான். யோக நரசிம்மர் கோயில் வந்து 3ஆம் நூற்றாண்டு கோவில்னு சொல்லலாம். இங்கே வந்து யோக நரசிம்மர் வந்து அமர்ந்த கோலத்தில் தியானம் பண்ணிவிட்டு உக்காண்டு இருப்பார். அதே மாதிரி ஆஞ்சநேயரும் அமர்ந்த கோலத்தில் தான் ஆஞ்சநேயரும் அந்த சின்ன மலையில் உட்காண்ட்ருப்பாங்க. யோக நரசிம்மரும் ஆஞ்சநேயரும் ரெண்டு மலையிலுமே சங்கு சக்கரமும் கையில் வச்சிட்டு இருப்பாங்க. அவன் தாயார் வந்து அமிர்தவல்லி தாயார், யோக நரசிம்மர் அமிர்தவல்லி தாயார். இப்போ அங்கே மேலே போய் தரிசனம் பண்ண போகிறோம். 4 நிமிஷத்தில் கீழேருந்து மேலே மலைக்கு சல்லுன்னு போச்சுங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது பாருங்கள், சூப்பராக இருந்தது. ரோப் காரில் வந்து 4 பெட்டி இருக்குது. ஒரு பெட்டியில் 4 பேர், மொத்தம் 16 மெம்பர்ஸு. 16 பேர் 5 நிமிஷத்துக்கு ஒன்ஸு கீழே போகிறாங்க, மேலே வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி 5 நிமிஷத்துக்கு ஒன்ஸ் போயிட்டு வந்துகிட்டே இருக்குது ரோப் காரு. 5 நிமிஷத்தில் நாங்கள் கீழேருந்து மேலே மலைக்கு வந்துட்டோம். இதே படிக்கட்டில் நடந்து வந்தோம்னா 1.5 மணி நேரம் ஆயிருக்கும். ஆனால் இப்போ ரோப் கார் போட்டதுனால 5 நிமிஷத்தில் வந்துட்டோம். சாமியெல்லாம் பார்த்துட்டு வரத்துக்கு ஒரு 20 நிமிஷம்தான் ஆகுது. கூட்டம் கம்மியாக இருந்ததுனால போனவுடனே சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். சப்போஸ் கொஞ்சம் கூட்டமாக இருந்தாக்கா 1 hour அப்படி ஆகலாம். இப்போ பாருங்கள், இவங்க போகிறதுக்காக இப்போ லஞ்ச் டைமுன்றதுனால மதியம் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, இல்லைன்னா இன்னும் காலியாக இருந்திருக்கும். குரங்குகள் இங்கேயும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. லிஃப்ட்டும் இருக்குது. வயதானவர்கள் வந்து லிஃப்ட்டில் வரத்துக்காக கொஞ்சம் லிஃப்ட்டும் வச்சுருக்காங்க. வீல் சேரும் இருக்குது. எதனா நோய் உற்றவர்கள் அப்படியெல்லாம் வராங்கன்னா வீல் சேர்லேயும் வந்துக்கலாம். முட்டி வலி இருக்கவங்கெல்லாம் லிஃப்ட்டில் வந்துட்டு நார்மலாக எங்கள் பாதையில் வந்து நடந்து வந்துக்கலாம். கீழே வந்து படிக்கட்டு இருக்கிறதுனால படிக்கட்டு நடக்க முடியலன்னா லிஃப்ட்டில் வந்து அப்படியே நடந்து வந்துக்கலாம். இப்போ கோயிலுக்குள்ளே சாமியை தரிசனம் பண்ண போகிறோம். யோக நரசிம்மரையும் அமிர்தவல்லி தாயாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு கொடிமரம் இருக்குது, அதை அப்படியே போயிட்டு விழுந்து கும்பிட்டு வரலான்ட்டு அப்படியே போயிட்டு விழுந்து கும்பிட்டு வரோம். குரங்குங்க வந்து நிறையா இருக்கும். குரங்குகள் வந்து நீங்கள் வந்து துளசி தாமரை எடுத்துன்னு போகிறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுத்துகிட்டு போகணும். நம்ம நடந்து போகும்போது இருக்கிற கஷ்டத்தை விட இப்போ ரோப் காரில் போகும்போது அங்கேயே பிடுங்கிடுது நிறையா பேரை. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போங்க. அப்பயும் நிறைய பேர் துளசியெல்லாம் பிடுங்கிடுச்சு. ஏன்னா வேறு சாப்பாடு கிடையாது அதுக்கு மலையில் இருக்கிறதுனால. பாருங்கள், இப்போ video எடுத்துகிட்டு இருக்கும்போதே என்கிட்ட வந்து அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாங்க இவங்க. இவர் ஃபோனை பிடுங்காத அப்படின்ட்டு இருந்தேன் நான். அப்படியே video எடுத்துகிட்டு அப்படியே வந்து சூப்பராக போகுது பாருங்கள். மேலேருந்து அந்த மலை ரோப் கார் கிட்ட வந்துடுச்சு. சாமி கும்பிட்டாச்சு. இப்போ ரிட்டர்ன் அப்படியே போகிறோம். குரங்குகள் அதிகமாக இருக்குது. இதுதான் நடந்து வரும்போது மெயின் நுழைவாயில் இடம். ரிட்டர்ன் போகும்போது நம்ம எந்த வழியாக வந்தோமோ அதே வழியாக அப்படியே நம்ம ரோப் கார்கிட்டே அப்படியே போய்க்கலாம். ரோப் கார் வந்து 3ஆம் தேதி 3 மாதத்தில் 3, 4 இந்த தேதிகளை வந்து ரோப் கார் வந்து மெயின்டெனன்ஸ்னு லீவ் விடுறாங்களாம். அதனால் அந்த 3, 4 அந்த தேதியில் மட்டும் கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன்னா நீங்கள் போயிட்டு மறுபடியும் ஒர்க் ஆகலைன்னு ரிட்டர்ன் வந்தீங்கன்னா நம்மளுக்கு தான் லாஸு. அதனால் ஒரு 3ஆம் தேதி 4ஆம் தேதிக்கு வந்து ரோப் கார் வந்து இயக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கீழே வந்து நம்ம டிக்கெட் வாங்கினோம் பார்த்தீங்களா, அது ரிட்டர்ன் போகும்போதும் டிக்கெட் கேட்பாங்க. அந்த டிக்கெட்டை வந்து சைன் பண்ணிவிட்டு தான் டிக்கெட்டு நம்ம மறுபடியும் உள்ளே வந்து வண்டியில் ஏற்றுவாங்க. அதனால் டிக்கெட்டை வந்து கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே கீழே போக வேண்டியது தான். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை சோளிங்கர் போயிட்டு இந்த மாதிரி ரோப் காரில் வந்து பசங்களோடு போய் என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மலைகள் எல்லாம் நேச்சராக வந்து பார்க்குறதுக்கு ரோப் கார்லேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் 5 நிமிஷத்தில் முடிஞ்சதேன்னு ஒரு ஃபீலாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரோப் காரை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த video போகிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.
ரங்கநாதர்.